Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த இரவெல்லாம் பாதுகாத்தார், நடத்தினார். புதிய நாளை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த நாளில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் காணும்படியாக தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் மெய்யாகவே அவருடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த வேளையிலும் கூட நம்முடைய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களையும் குறித்து பிரமித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை எருசலேம் தேவாலயத்திலே பண்டிகை ஆசரிக்கும்படி அவருடைய பன்னிரெண்டாவது வயதில் அவருடைய பெற்றோர் அழைத்து சென்றார்கள் என்று பார்க்கிறோம். பண்டிகை முடிந்த பின்பு எல்லோரும் அவரவர் வீடுகளுக்கு திரும்பி விட்டார்கள். ஆம், யோசேப்பும் மரியாளும் கூட அவ்விதமாக நடந்து சென்று விட்டார்கள். வழியில் போனபோது ஆம் திடீரென்று இயேசுவை காணவில்லை. அப்போது அவர்கள் மூன்று நாள் பிரயாணம் பண்ணி வந்து எருசலேம் தேவாலயத்திலே இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியரோடு வேதபாரகரோடு அவர் பேசி கொண்டிருக்கிறதை அங்கே கண்டார்கள். எல்லோரும் அவரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களையும் கண்டு குறித்து பிரமித்தார்கள் என்று சொல் பார்க்க. ஆம், பரிசுத்தாவியானவருடைய கிரியைகள் நம்மை பிரமிக்க வைக்கிறவைகள் என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்தாவியானவருடைய வல்லமையினாலே பலத்த காரியங்களை தேவன் செய்து கொண்டிருக்கிறார். தேவ சபையில் கூட நாம் பிரமிக்கத்தக்க விதமாய், மனுஷர் பிரமிக்கத்தக்க விதமாய் அல்லது ஆச்சரியப்படத்தக்க விதமாய் கர்த்தர் அற்புதமான காரியங்களை செய்கிறார். ஒன்று ரெண்டு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஆம், இயேசு கிறிஸ்துவே ஜெபாலே தலைவனுடைய வீட்டில் போய் அவன் பிள்ளைக்காக ஜெபித்தார். அப்போது இயேசு தலித்தாகூமி, சிறு பெண்ணை எழுந்திரு என்று சொல்லி அங்கே வார்த்தையை சொன்னபோது ஆம், அந்த பெண் எழுந்து உட்கார்ந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். ஐயோ, ஜபாலை தலைவனுடைய குமாரத்தி மரித்து போனாள் என்று எல்லோரும் அங்கலாய்த்து பதறி போயிருந்த நேரத்தில் அவள் உயிரோடு எழுந்து உட்கார்ந்ததை பார்த்தபோது எல்லாரும் அதை கண்டு பிரமித்தார்கள். மார்க் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் படிக்கிறோம். உடனே சிறு பிள்ளை எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயதுள்ளவளாக இருந்தாள். மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். கர்த்தருடைய செய்கைகளை கண்டு பிரமித்தார்கள். இன்றைக்கும் ஆவியானவருடைய கிரியைகள் நம்மை பிரமிக்க வைக்கிறதா இருக்கிறது என்கிறத கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள், நம்முடைய அறிவுக்கும் ஞானத்துக்கும் புத்திக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை நடப்பிக்க நம்முடைய தேவனாலே கூடும், இயேசு கிறிஸ்துவினாலே கூடும் என்கிறத ஆம் நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் ஆண்டவர் பேதுருவையும் யோவானையும் கண்டு கொண்டு ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ ஒரு பிறவியிலே சப்பானியாய் இருந்த ஒருவனை தூக்கி தேவாலயத்திலே, எருசலேம் தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே உட்கார வைப்பார்கள். தினம் தினம் ஜனங்கள் தேவாலயத்துக்கு வரும்போது அவனை பார்ப்பார்கள், அவனுக்கு ஏதாவது பிச்சை கொடுப்பார்கள். ஆகவே அவன் எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு ஃபெமிலியர் ஃபேஸாக அவன் காணப்பட்டான் என்று பார்க்கிறோம். ஒரு நாள் பேதுருவும் யோவானும் அங்கே சென்றபோது, ஆம், அவர்கள் எங்களை நோக்கி பார் என்று சொன்னார்கள். அப்போது இவர்களிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும், பிச்சை கிடைக்கும் என்று அவன் பார்த்தான். ஆனால் ஆம், அவர்கள் சொன்னார், பேதுரு சொல்லுகிறான், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை தருகிறேன், நசரேனா இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டான். அப்பொழுது தன் தாயின் கர்ப்பத்திலே சப்பானியாய் பிறந்த அவனுடைய கைகள், கால்கள், கரடுகள் எல்லாம் அங்கே அங்கே நிமிர்ந்தன. அவன் எழுந்து நடந்தான், குதித்தான். இதை பார்த்தபோது எல்லோருக்கும் ஆச்சரியம். இது ஒரு வெளிப்படையான அற்புதம் என்று எல்லோரும் சொல்லி ஆண்டவருடைய வல்லமையை கண்டு பிரமித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் பிரமிக்கத்தக்க அதிசயமான காரியங்களை ஆண்டவர் செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆம், இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களில் குழந்தை இல்லை, எத்தனையோ குடும்பங்கள் ஆசீர்வாத குறைவு, பல பிரச்சனைகள். ஆம், சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டேன். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், பிரமிக்கத்தக்க அதிசயமாய் ஆண்டவர் உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆம், இந்த தேவனை நாம் சார்ந்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்விலும் குடும்பத்திலும் காணப்படுகிற எல்லா குறைவுகளையும் நிறைவாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் அதிசயங்களை செய்கிறார். ஆ, மற்றவர்கள் பிரமிக்கத்தக்க விதத்தில் நம்மை மேன்மைப்படுத்துவதற்கு, நம்மை ஆசீர்வதிப்பதற்கு, நம்முடைய குறைகளை தீர்ப்பதற்கு இந்த தேவன் வல்லவராக இருக்கிறார். அவரை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நன்மையான காரியங்களை எங்கள் வாழ்க்கையிலே செய்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த அதிகாலை நேரத்தில் நிறைவான கிருபை உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே. இவருடைய வாழ்க்கையிலே பிரமிக்கத்தக்க அதிசயங்களை ஆண்டவர் இந்த நாளில் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், உம்முடைய மகிமையால் நிரப்பும். தேவ கரங்கூட இருக்கட்டும். ஆசீர்வதி இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.